அன்பான தேவதை தொலைக்காட்சிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூத்தி அறுபத்தி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, படையினுடைய வலிமையை சொல்றார். அந்த படை எப்படி இருக்கணுன்றதை வள்ளுவர் சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, பகைவர் பெரிய படையை தன்னுடைய நாட்டின் மீது அனுப்பியிருக்கிறார்கள். எதற்காக? போர் செய்வதற்காக அனுப்பியிருக்கிறார்கள். அந்த படையை வலிமை கொண்டு எதிர்க்கக்கூடிய, தாங்கக்கூடிய, அதனுடைய வலிமையை தாங்கி அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும். என்ன சொல்றாரு? தலை வந்த பகைவரால் போருக்காக அனுப்பி வைக்கப்பட்ட படையை தாங்கும், அதை எதிர் நின்று தாங்கி தாங்குகின்ற வல்லமை, தன்மை அறிந்து, அந்த முறையை அறிந்து, போர் செய்யக்கூடிய முறையை அறிந்து தார் தாங்கி செல்வது, பகைவருடைய முன்னணி படையை எதிர்கொண்டு போரிடுவது, செல்வது தானை. தானைனா படை. அப்போ ஒரு படையினுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்றால், பகைவரால் அனுப்பக்கூடிய பெரும் படையை எதிர் நின்று தாக்கக்கூடிய, அதை தாங்கி அதன் மேல் மீண்டும் திருப்பி அடிக்கக்கூடிய வல்லமையை பெற வேண்டும். அதுதான் வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றார் பாருங்க. அதாவது என்ன சொல்றாருன்னா, தலை வந்த பகைவரால் போரு போருக்கு அனுப்பப்பட்ட பெரும் படையை, போர் போர்னா படையை, இந்த இடத்துல படையை தாங்கும், அதை எதிர்கொண்டு தாங்கக்கூடிய, அதன் அதன் வலிமையை தாங்கக்கூடிய, தாங்கும், அதை தடுக்கக்கூடிய முறையை அறிந்து, தன்மை, தன்மைனா முறை, முறையை அறிந்து, தார் பகைவரது முன்னணி படை, தார்னா பகைவருடைய முன்னணி படை, தார் தாங்கி தன்மேல் வராமல் தடுத்துக் கொள்வது, முன்னணி படையை தன்மேல் வராமல் தடுத்துக் கொள்வது. அது மட்டுமல்ல, தான் எதிர் நின்று அந்த படையின் மீது ஏறி சென்று போரிடுவது, படையை எதிர்த்து போரிடுவது. முதல்ல தன்னை அதை தாங்கக்கூடிய வலிமை, அதன் பிறகு அதன் மேல் வீரமாக சென்று போரிடுவது. இதுதான் ஒரு படைக்கு இலக்கணம்ன்றார். எதிரியினுடைய படையை எதிர்கொண்டு தாக்கக்கூடிய முறைகளை எல்லாம் அறிந்து செயல்பட வேண்டும். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா?
தார் தாங்கி செல்வது தானை தலை வந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? That is an army which knowing how to ward off an impending attack can avoid advancing columns and outflank the enemy. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.